தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதிமுகவின் ஏஜென்ட் திருமுருகன் காந்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருமுருகன் காந்தி இவர் செந்தமிழன் சீமானுக்கு எதிராக தற்பொழுது பேசி வருகிறார். தந்தை பெரியாரை குறித்து செந்தமிழன் சீமான் கூறிய கருத்துக்களுக்கு எதிராக திருமுருகன் காந்தி கடந்த 22ஆம் தேதி சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிட்டார். வள்ளி திருமண நாடக நடிகர்களை அழைத்து கொண்டு போய் தங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் என்று கூறி சீமான் வீட்டை முற்றுகையிட்டார். இந்த திருமுருகன் காந்தி யார் என்று சொன்னால் தமிழர்களுக்கு எதிரானவர், தமிழ் சமூகத்துக்கு எதிரானவர், தமிழ் மொழிக்கு எதிரானவர், தமிழ் நாட்டுக்கு எதிரானவர், தமிழர்களின் நலன்களுக்கு எதிரானவர். இவர் யார் என்று சொன்னால் இவர் ஒரு தெலுங்கர், அதாவது வை கோபால்சாமி அவர்களுடைய ஏஜென்ட் என்று சொல்லலாம். ஆரம்பத்தில் மதிமுகவுக்கு நிதி வாங்கி கொடுக்கும் பணியை பெற்றார். கடைசியில் வைகோவின் பினாமியாக மாறிப்போனார். வைகோவுடைய பல சொத்துக்கள் திருமுருகன் காந்தி பினாமி பெயரில் எழுதப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திருமுருகன் காந்தி தெலுங்கர், இவர் தமிழர் கிடையாது, தமிழ் சமூகத்துக்கு எதிரானவர். இதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை பெரியாரை சொல்லி பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர், திராவிடத்தை சொல்லி பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர். திருமுருகன் காந்திக்கு கொள்கையோ கோட்பாடோ கிடையாது, பணம் சம்பாதிப்பதுதான் அவருடைய நோக்கம். இளைஞர்களை அவர் மயக்கி தன்னுடைய அமைப்பில் சேர்த்துள்ளார். அவருடைய அமைப்புக்கு கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. இவர் மதிமுகவின் ஏஜென்ட், மதிமுகவின் பினாமி, வைகோவின் பினாமி என்று சொல்லலாம். வைகோவுடைய பல கோடி சொத்துக்கள் திருமுருகன் காந்திக்கு பினாமி பெயரில் எழுதப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே திருமுருகன் காந்தி செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசுவதற்கு காரணம் சீமான் தமிழர் நலனில் அக்கறை கொண்டு பேசுவதுதான் காரணம். தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும் என்பது சீமான் கொள்கை. இதனால் மிகவும் கடும் கோபமான தெலுங்கரான திருமுருகன் காந்தி தற்பொழுது செந்தமிழன் சீமான் அவர்களை குறித்து அவதூறாக பேசி வருகிறார். திருமுருகன் காந்தி ஒரு தமிழர் கிடையாது, தெலுங்கர் என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.